Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தலை நடத்த தீவிரம் காட்டும் அரசாங்கம். இஷாரவிற்கு உதவிய யாழ் ஆனந்தனின் வீட்டில் சிக்கிய பொருட்களால் அதிர்ச்சி. மிதிகம லசா படுகொலையின் துப்பாக்கிதாரி குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள். இலங்கையை உலுக்கிய சம்பவம், குழந்தையை கொலை செய்துவிட்டு தாயும் உயிர் மாய்ப்பு. மகிழ்ச்சி தகவல், 15 லட்சம் ரூபாவினால் குறைந்துள்ள வாகனங்களின் விலை. மகளின் பிறந்த நாளை கொண்டாட வந்த தந்தைக்கு இலங்கையில் நேர்ந்த துயரம். யாழ் நகரிற்கு சர்வதேச ரீதியில் கிடைத்துள்ள அங்கீகாரம். கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம். எதிர்க்கட்சி முக்கியஸ்தர்கள் கொழும்பில் இன்று அவசர சந்திப்பு. 3500 மெட்ரிக் டன் பொன்னிசம்பா அரிசி நாட்டிற்கு இறக்குமதி. தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலை இயலுமானவரை விரைவில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி தேர்தலை நடத்துவதற்கான முக்கிய நகர்வாக 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை மக்கள் நலன் சார்ந்த பாதீடாக முன்வைப்பது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு நேரடியாக தாக்கம் செலுத்தும் விதத்தில் புதிய வரிகள் எதுவும் அமல்படுத்தப்படாது எனவும் தெரிய வருகின்றது. போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் பாதாள குழுக்கள் ஒழிப்பு போன்ற செயற்பாடுகளால் மக்கள் மத்தியில் அரசாங்கத்திற்கு தற்போது ஆதரவு கிடைத்துள்ளது. இந்நிலையில் இவ்விடயமும் அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதால் விரைவில் தேர்தலை நடத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இதேவேளை மாகாண சபை தேர்தல் தொடர்பான பாதீட்டு கூட்டத்தொடருக்கு மத்தியில் கட்சி தலைவர்கள் கூட்டத்தையும் ஜனாதிபதி நடத்தவுள்ளார். மேலும் தேர்தல் எந்த முறையில் நடத்தப்படும் என்பது தொடர்பில் உறுதியான தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்காகவே இக்கூட்டம் நடத்தப்படுவதாக அறிய முடிகின்றது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷார செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு தப்பி செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவர் வழங்கிய தகவலுக்கமைய யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் 2, 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 6 உள்ளிட்ட ஆயுதங்களே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். அத்துடன் ஆனந்தன் என்பவருக்கு துப்பாக்கியை கொடுத்ததாக கூறப்படும் நபரொருவரும் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷார செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் 14ஆம் திகதி கைது செய்யப்பட்டு பின்னர் அக்டோபர் 15ஆம் திகதி நாடு கடத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இஷார செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கு அமைய இந்தியாவுக்கு தப்பி செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவிய ஆனந்தன் என்பவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலையின் துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபர் கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரி முன்னிலைப்படுத்தப்பட்டார். நேற்று பிற்பகல் நாவின்னவில் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் இன்று பிற்பகல் கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மேலும் கைது செய்யப்பட்ட பின்னர் சந்தேக நபர் போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவிலிருந்து சந்தேக நபர் வெளியே அழைத்து வரப்பட்டார். கொழும்பு தடயவியல் மருத்துவ அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டு அதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடபொல ஹகடபிட்டிய பகுதியில் பெண்ணொருவர் தனது குழந்தையை கொலை செய்துவிட்டு தானும் உயிர் மாய்ப்பு செய்து கொண்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வடபொல போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த பெண் மற்றும் சிறுவனின் உடல்கள் அவர்களது வீட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களுக்குள் சிறுவனுக்கு 3.5 வயது மற்றும் பெண்ணுக்கு 24 வயது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை படபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் வாகனங்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளதால் வாகனங்களை வாங்குபவர்களுக்கு இதுவே சிறந்த நேரம் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உப தலைவர் அரோஷ ட்ரொட்டிகோ தெரிவித்துள்ளார். நிதி கொள்கைகள் மற்றும் சந்தை நிலவரங்கள் காரணமாக வாகனங்களின் விலை குறைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வரி மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத வாகனங்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ஜப்பானிய ஏல சந்தைகளில் இலங்கைக்கு தேவையான வாகனங்கள் அதிகளவில் நிரம்பல் செய்யப்படுவதால் ஏல விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. அத்துடன் உள்ளூர் இறக்குமதியாளர்களுக்கும் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை கொண்டு வந்துள்ளதால் சந்தையில் தேவைக்கு அதிகமான வாகனங்களின் இருப்பு குவிந்துள்ளது. இதன் காரணமாக பொதுவாக ஒவ்வொரு வாகனத்தினும் விலையும் 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரை குறைந்துள்ளது. குறிப்பாக இறக்குமதியாளர்கள் வங்கி கடன்களை அடைப்பதற்கும் இருப்புகளை குறைப்பதற்கும் சிலர் நஷ்டத்திற்கு கூட வாகனங்களை விற்கின்றார்கள். எனவே இது வாகனங்களை வாங்குபவர்களுக்கு சிறந்த நேரமாக உள்ளது. வரவிருக்கும் பாதீட்டில் பேருந்துகள் மற்றும் பாரவூர்திகளின் இறக்குமதி வரிகளை குறைக்க வேண்டும் எனவும் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது 3 ஆண்டுகளுக்குட்பட்ட வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படுவது 4 அல்லது 5 ஆண்டுகளுக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் எங்களது சங்கம் முன்வைக்கின்றது. வாடிக்கையாளர்கள் பொறுப்புள்ள நிறுவனங்களிடமிருந்து உத்தரவாதத்துடன் வாகனங்களை வாங்க வேண்டும் என்றும் இறக்குமதியாளர்கள் சங்கத்தில் உள்ளவர்கள் ஏலத்தாள் மற்றும் ஏல விவரங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதாகவும் அரோஷட் ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரித்தானிய பிரஜை எல்லவில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தனது மகளின் 34வது பிறந்த நாளை கொண்டாட வந்ததாக தெரிய வந்துள்ளது. அவர் தனது மகளுடன் அக்டோபர் 16ஆம் திகதி இலங்கையை வந்தடைந்தார். பின்னர் இருவரும் அக்டோபர் 23ஆம் திகதி எல்லவுக்கு செல்வதற்கு முன்னர் மாத்தறை மாவட்டத்தில் உள்ள வெலிகமவுக்கு சென்று அங்கு உள்ளூர் சுற்றுலா விருந்தகத்தில் தங்கியதாக எல்ல போலீசார் தெரிவித்தனர். கடந்த 25ஆம் திகதி தந்தையையும் மகளும் எல்ல மலையேற்றம் சென்றபோது இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மலையுச்சிக்கு சென்ற பின் குறித்த பிரித்தானிய பிரஜை திடீரென சரிந்து வீழ்ந்ததாகவும் பண்டாரவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் எல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டிற்கான உலகின் இரண்டாவது சிறந்த பயண இடமாக யாழ்ப்பாணம் பெயரிடப்பட்டுள்ளது. உலகளாவிய பயண ஊடக நிறுவனமான லோன்லி பிளேனட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம் தனித்துவமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்ட இடமாக அமைந்துள்ளமையினால் உலகளாவிய ரீதியில் பலரின் ஈர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.
கடந்த 22ஆம் திகதி வெளியிடப்பட்டுள்ள லோன்லி பிளானட் நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையில் சிறந்த பயணம் 2026 இத்தாலிய மொழி பதிப்பில் இந்நகரங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த தனித்துவமான அங்கீகாரம் இலங்கையின் சர்வதேச ஈர்ப்பை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் சுற்றுலாத்துறையில் சமூக அடிப்படையிலான சுற்றுலா அனுபவங்களை ஊக்குவிக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த சந்தைப்படுத்தல் கருவியாக செயல்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் குறித்த அறிக்கையின்படி முதலாவது இடத்தில் தென் அமெரிக்காவும் மூன்றாவது இடத்தில் அமெரிக்காவின் மைனே நகரமும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்தின் உப அதிபர் இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போதைய அதிபர் ஓய்வு வயதை தாண்டி கடமையாற்றுகின்ற நிலையில் துடிப்புடன் செயற்பட்ட எமது உப அதிபர் இடமாற்றத்தில் செய்யப்பட்டுள்ளார் என போராட்டத்தில் ஈடுபட்டோர் தெரிவித்துள்ளனர். இவ்விடயமானது மாணவர்களின் நலனை பாதிக்கும் எனவும் இடமாற்றத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள மகஜனகண்ட எதிர்ப்பு பேரணி குறித்து கலந்துரையாடுவதற்காக எதிர்க்கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று கொழும்பு கொம்பனி தெருவில் உள்ள பிரபல விருந்தகம் ஒன்றில் ரகசிய சந்திப்பை நடத்தினர். மிகவும் ரகசியமாக நடைபெற்ற இந்த சந்திப்பில் எதிர்வரும் நவம்பர் 21 பேரணி குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது ஒரு அரசியல் தலைவர் மகஜனகண்ட பேரணியை அரசாங்கமும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அதிகபட்ச ஒழுக்கத்துடன் இந்த பேரணியை நடத்த வேண்டும். ஏனெனில் அரசாங்கம் இந்த பேரணியில் குழப்பங்களை ஏற்படுத்த முயலலாம் என்று எச்சரித்துள்ளார். மற்றொரு தலைவர், ஆம், அது உண்மைதான். மிகப்பெரிய மக்கள் கூட்டம் வரவிருப்பதால் மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் சம்பந்தப்பட்டவர்கள் மிக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். மக்கள் கட்டுப்பாடு குறித்து எங்கள் அமைப்பாளர்களுக்கு நல்ல புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இடதுசாரி பாரம்பரிய அரசியல் கட்சியின் தலைவர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தி நிச்சயமாக பங்கேற்கின்றதா என்று வினவினார். அதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர், ஆம், நிச்சயமாக பங்கேற்கின்றது. இது தொடர்பாக கலந்துரையாட அண்மையில் நடந்த கூட்டங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தொடர்ந்து கலந்து கொண்டார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தலவத்துக்கொடையில் யூடியூபர்கள் நடத்திய சந்திப்பிலும் சுஜீவ சேனசிங்க பங்கேற்றார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை. சுஜீவ உள்ளிட்ட சிலர் எங்களுடன் ஒருங்கிணைப்பு பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர் என்று உறுதிப்படுத்தினார்.
இந்த சந்திப்பில் நுகேகொடை பேரணிக்காக ஊடக பிரசாரம் மற்றும் சமூக ஊடக பிரசார பொறுப்புகளை பிரித்துக் கொள்வது குறித்தும் முடிவெடுக்கப்பட்டது. இது குறித்து மேலும் கலந்துரையாட விரைவில் மற்றொரு சந்திப்பு நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் உதய கம்மன்பில, சாகர காரியவசம், மஹிந்த அமரவீர, தலதா அத்துக்கோரள, அனுர பிரியதர்ஷன ஜாப்பா, பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், TV Chanaka, Mohamed Muzammil, Ajith Rajapaksa, Sanjeeva Edirimanna, Pramod C Dolawatta, Asanga Navaratne, Sugeeswara Bandara, Sagala Ratnayake உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரிசம்பா அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக 3500 மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி அதன் முதல் தொகுதி கடந்த 23ஆம் திகதி நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி சம்பா அரிசியின் மற்றுமொரு தொகுதி கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரிசம்பா அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக GR 11 Ponni சம்பா அரிசியை கடந்த 15ஆம் திகதி முதல் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதன்படி இறக்குமதியாளர்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமைகளை பெறுவதற்கான தேவையிலிருந்து விலக்களிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. எனினும் ஒரு இறக்குமதியாளருக்கு அதிகபட்சமாக 520 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டது. நாட்டில் மதிப்பிடப்பட்ட ஆண்டு அரிசி நுகர்வு சுமார் 2.4 மில்லியன் மெட்ரிக் டன் என்பதுடன் இதில் கீரிசம்பாவின் ஆண்டு நுகர்வு 2 லட்சம் மெட்ரிக் டன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.